DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். Mahindra Arjun 605 Nova 60 HP வண்டி, 4 வீல் டிரைவுங்க. இதில் நம்ம mb plough மாட்டியிருக்கிறோம். mb பிளாவுங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த சுழல் கலப்பை வந்து பார்த்தோம்னா மேலே இருக்கிற மண்ணை கீழேயும் கீழே இருக்கிற மண்ணை மேலேயும் போடும். குறிப்பாக வருஷ வெள்ளாமையெல்லாம் வைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தமிழ்நாடு முழுக்க இப்போ பரவலாக பயன்படுத்திட்டு வராங்க. குறிப்பாக இந்த டிராக்டரை பற்றி சொல்லணுன்னா 60 HP வண்டிங்க, 4 வீல் டிரைவு, ஷட்டில் கீர் வசதி இருக்குதுங்க. முன்னாடி பின்னாடி சுலபமாக நம்ம போயிட்டு வரலாம். Mahindra டிராக்டர் உலகம் முழுவதும் அதிகம் விற்பனையாகும் ஒரு இந்திய தயாரிப்புங்க. இந்த டிராக்டர் எடுத்தால் கட்டாயம் இதில் 3 மோட்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. அதை வச்சு நம்ம டீசல் கன்சப்ஷனும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மேலும் தகவல் இந்த டிராக்டரை பற்றி mb plough தேவைன்னா வாட்ஸ்அப். DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். Mahindra Arjun 605 Nova 60 HP வண்டி, 4 வீல் டிரைவுங்க. இதில் நம்ம mb plough மாட்டியிருக்கிறோம். mb பிளாவுங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த சுழல் கலப்பை வந்து பார்த்தோம்னா மேலே இருக்கிற மண்ணை கீழேயும் கீழே இருக்கிற மண்ணை மேலேயும் போடும். குறிப்பாக வருஷ வெள்ளாமையெல்லாம் வைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தமிழ்நாடு முழுக்க இப்போ பரவலாக பயன்படுத்திட்டு வராங்க. குறிப்பாக இந்த டிராக்டரை பற்றி சொல்லணுன்னா 60 HP வண்டிங்க, 4 வீல் டிரைவு, ஷட்டில் கீர் வசதி இருக்குதுங்க. முன்னாடி பின்னாடி சுலபமாக நம்ம போயிட்டு வரலாம். Mahindra டிராக்டர் உலகம் முழுவதும் அதிகம் விற்பனையாகும் ஒரு இந்திய தயாரிப்புங்க. இந்த டிராக்டர் எடுத்தால் கட்டாயம் இதில் 3 மோட்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. அதை வச்சு நம்ம டீசல் கன்சப்ஷனும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மேலும் தகவல் இந்த டிராக்டரை பற்றி mb plough தேவைன்னா வாட்ஸ்அப்.